நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 12. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டு விட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபசாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபசாரம் செய்கிறாள் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இரண்டு தரப்பினர் இயேசுவிடம் வருகின்றனர். அவர்கள் வருகின்ற நோக்கங்களும் வேறுபட்டவை. ஒன்று மக்கள், மற்றது பரிசேயர். மக்கள் இயேசுவிடம் வர இயேசு வழக்கம் போல மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். அதாவது மக்கள் இயேசு கற்பிப்பதை கேட்கவும் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளவும் அவரிடம் வருகின்றனர். பரிசேயர்கள் இயேசுவை சோதிக்க வருகின்றனர். அவர்கள் நம்பிக்கையோடு வரவில்லை. இயேசுவில் பொறாமை கொண்டு, பகைமை கொண்டு இயேசுவில் குற்றம் கண்டுபிடிக்க கேள்வி ஒன்றுடன் வருகின்றனர். அது தந்திரமான ஒரு கேள்வி. இயேசுவோடு தொடர்பு கொள்வதற்கான நேர்மையான ஒரு முயற்சி அல்ல. ஆக அவர்கள் இயேசுவோடு கொள்கின்ற தொடர்பு உறவை முறித்து கொள்வதற்காகவே அமைந்திருக்கின்றது. இதுவே அவர்களின் நோக்கம். தமது கேள்விக்கான பதிலை இயேசு சொல்லும் போது அது மக்களை குழப்பிவிடும், அவர்களை நோக பண்ணும்.
இயேசுவின் பதிலை கேட்டு அதை குழப்பிவிடும் நோக்கத்தோடும் பரிசேயர்கள் அங்கே காத்து நின்றார்கள். மேலும் இயேசுவின் பதில் மோசேயின் கட்டளைக்கு எதிரானதாகவே இருக்கும் என்பதும் அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் இயேசுவின் பதில் அவர்களுக்கு ஏமாற்றத்தையே கொடுத்தது. இயேசுவின் பதில் மணமுறிவுக்கு எதிராக இருந்தது. கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். மேலும் தம் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபசாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபசாரம் செய்கிறாள் என்றும் கூறுகின்றார். திருமணம் செய்து மணமுறிவை மேற்கொண்டவர்கள் அல்லது மணமுறிவை மேற்கொள்ள வேண்டுமென்று இருப்பவர்கள் இயேசுவின் இந்த வார்த்தைகளை ஒரு கணம் செப உணர்வோடு சிந்திப்பார்களாக. மேலும் மக்களும் பரிசேயரும் இயேசுவிடம் வந்த நோக்கத்தை கருத்தில் கொண்டு கணவன் மனைவியோ அல்லது ஏனையவர்களோ முதலில் இயேசு கற்பிப்பதை கேட்க திறந்த மனதுடன் முன்வர வேண்டும். அவ்வாறே ஒருவர் ஒருவரிடமும் வரும்போது தொடர்புகளை ஏற்படுத்தி தம் உறவுகளை வளர்க்கவும் வலுப்பெறச் செய்யவும் தொடர்ந்து இணைந்து வாழவும் நோக்கம் கொண்டு வர வேண்டும். மாறாக ஒருவர் ஒருவரை சோதிக்கும் நோக்கோடோ குற்றம் கண்டுபிடிக்கும் நோக்கோடோ உறவுகளை முறித்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடோ வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் பரிசேயர்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள், ஒரே கடவுளின் பிள்ளைகள். கணவன் மனைவி ஒருவர் ஒருவரோடு முரண்படும் போதும் எவ்வாறு அதனை அணுகுவீர்கள்? உங்கள் கேள்விகளை அல்லது குழப்பங்களை எவ்வாறு மற்றவரிடம் கொண்டு செல்வீர்கள்? மக்கள் இயேசுவிடம் அவரது வார்த்தையை கேட்டு விளங்கிக் கொள்ள வந்தார்கள். அவர்களுக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது நம்பிக்கையாகும். அது அவர்கள் இயேசுவை மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவியது. அதுபோலவே குடும்ப வாழ்வில் குழப்பத்தோடு வாழ்கின்ற கணவனும் மனைவியும் திறந்த மனத்தோடு ஒருவர் ஒருவரிடம் வந்து மற்றவர் சொல்வதை கேட்டு ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டும் உறவுகளை வளர்த்து கொண்டு தொடர்ந்து வாழ முயல வேண்டும். செபம். ஆண்டவரே, அமைதியை கொண்டு வரும் ஒருமைப்பாட்டிலும் உண்மையிலும் வாழ அருள்தாரும். ஆமென்.